அனைவருக்கும் வணக்கம் கடந்த வெள்ளிக்கிழமை அதான் பத்தொம்பதாம் தேதி நமது மதுரை ஜிஹ்ல மேலூரை சார்ந்த பிரசாத் என்ற ஒரு இளைஞன் இருபத்தெட்டு இருபத்தொன்பது வயது இளைஞன் இறந்த செய்தி கேட்டு மிகவும் நடத்த முடிகிறோம் என்ன நடந்த விஷயம் என்னன்னா பத்தொன்பதாம் தேதி இரவு நமது மதுரை மாவட்டம் மேலூர் பேருந்து நிலையம் பக்கத்தில் எதிர்பாராத விதமாக இருசக்கர வாகனம் இரண்டும் மோதுகிறது அதில் ஒரு வண்டி ஓட்டிகிட்டு வந்தது பிரசா தம்பி இன்னொரு வண்டி ஓட்டிட்டு வந்த இளைஞர்கள் வந்து பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் எதிர்பாராம இடித்தது அவங்களுக்குள்ள ஒரு வாக்குவாதம் வந்து அந்த பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் அருகில் தான் அவங்களோட கிராமம் இருந்திருக்கு உடனே பசங்களை மூலமாக அழைச்சி இவங்களை கையில கிடைக்கிற கல் கம்பு இதெல்லாம் கொண்டு கடுமையாக அடிச்சிருக்காங்க இதனால் ரொம்ப பாதிக்கப்பட்ட பிரசாத் வந்து மேலூர் அரச மருத்துவமனைக்கு போட்டுட்டு இருக்காங்க ரொம்ப சூழ்நிலை ரொம்ப மோசமா இருந்ததுனால அவங்களை மதுரை அரசு மருத்துவமனைக்கு மாற்றிருக்காங்க இரண்டு நாள் கழித்து எந்தவித ஒரு பயணம் இல்லாம தம்பி பிரசாத் இறந்திருக்கோம் எதற்காக இப்ப இந்த காணொலி என்றால் இந்த பிரசாத்தோட இளைஞனோட இறப்பு வந்து எந்த ஊடகமும் எந்த சமூக நீதி பேசக்கூடிய அரசியல் கட்சிகளும் அரசியல்வாதிகளும் சரி எந்த ஊடகமும் சரி இந்த மேலூர் பிரசாத் பிரசாத்தோட மரணத்தை பத்தி பெரிய அளவுல பேசல அதுதான் மிகப்பெரிய ஒரு வருத்தம் இறந்த தம்பி பிரசாத் கல்லூர் சமூகத்தை சார்ந்தவர் அடித்து கொன்ற இளைஞர்கள் வந்து பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் இதே இது இறந்தவர் பட்டியல் சமூகமாக இருந்து அடித்து கொன்றவர்கள் வந்து ஒரு கல்லூர் சமூகமாக இருந்திருந்தால் மிகப்பெரிய அளவில் மதுரை மட்டும் இல்ல தென் மாவட்டம் மட்டும் இல்ல அரசியல்வாதிகள் ஊடகங்கள் பெரிய அளவுல பேசியிருந்த ஏன் பட்டியல் சமூகமான மட்டும் கொதிக்கக்கூடிய ஊடகங்களும் அரசியல்வாதிகளும் பட்டியல் இல்லாத ஒரு சமுதாயம் பாதிக்கப்பட்டால் ஏன் அதற்காக மிகப்பெரிய பேச மாட்டேங்க சமூக நீதி பேச மாட்டேங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து குரல் கொடுக்க மாட்டேங்க நியாயம் கிடைக்க மாட்டேங்குது எதற்காக இங்கு வந்து அனைவரும் சமம் என்று பேசக்கூடிய அரசு சமூக நீதி பேசக்கூடிய அரசு அனைவருக்கும் சமமாக சட்டம் செயல்பட வேண்டிய நாட்டுல இன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட சமூகம் பட்டியல் சமூகத்துக்கு மட்டும் மிகப்பெரிய அளவில் பாதிப்பு என்ற கொந்தளிக்கிறது பட்டியல் இல்லாத சமுதாய மக்கள் எத்தனை இடங்களில் பாதிக்கப்படுறாங்க அதற்கெல்லாம் மிகப்பெரிய அளவுல எந்த வித ஒரு குரலும் எழுப்பல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு நிவாரண நிதியும் கிடைக்க மாட்டேங்குது இதே நான் இப்பவும் சொல்றேன் பிரசாத் என்ற ஒரு இளைஞன் வந்து கல்லர் சமூகத்தை சார்ந்தவர் அந்த இருந்து எல்லாரும் வந்து போராடிய காரணத்தினால் இந்த அங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் ஏதோ ஒரு இழப்பீடு கொடுத்திருக்காங்க என்ற செய்தி வருது ஆஹ் அடித்து குற்றவாளிகள் நாலு பேர் கைது செய்திருக்காங்கன்னு வந்திருப்பேன் இதே அந்த கல்லர் சமுதாயம் இல்லாமல் ஒரு வெள்ளாளர் சமுதாயமோ ஒரு ஆசாத் சமுதாயமோ ஒரு ஒரு இன்னைக்கு அரசியல மிகப்பெரிய ஆளுமையா இல்லாத ஒரு மிகப்பெரிய ஒரு சமுதாயம் யாராக இருக்கட்டும் ஆஹ் ஒரு கோனார் சமுதாயமோ இல்லாட்டி ஒரு பிராமின் ஐயர் சமுதாயமோ இருந்திருந்தால் இந்த நியூஸ் வெளியவே வந்திருக்காரு இன்னைக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த மக்களோட சமுதாய உறவுகள் தான் போராடி நீதி பெற்றுக் கொடுக்காங்க இன்னைக்கு பட்டியல் சமுதாய தலைவர சொல்ல முடியாது ஏன்னா பட்டியல் சமுதாய தலைவர்களை வந்து குரல் கொடுக்க முடியாது ஏன்னா அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான் குற்றவாளியா இருக்காங்க ஆனால் இந்த மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி சமூக நீதி பேசக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் மற்ற கட்சிகள்லாம் ஏன் நீங்க ஏன் குரல் கொடுக்கல ஏன் தமிழ் பிரசாதத்திற்கு நீதிக்க வேண்டும் என்று போராடவில்லை இதுதான் இங்க ஆதங்கமே அப்பனா நீங்க நல்லா பாருங்க பட்டியல் சமுதாய மக்கள் பாதிக்கப்பட்டால் அதற்கு மிகப்பெரிய அளவில் கொந்தளிக்கக்கூடிய ஊடகமும் பட்டியல் சமூகத்தால் பாதிக்கப்பட்டால் ஏன் கொந்தளிக்க மாட்டேன் இதுதான் இங்க மிகப்பெரிய ஆதங்கமே இங்க இதுதான் சட்டம் என்பது அனைவருக்கும் சமம் அரசியல்வாதிகள் என்பது இங்க அனைவருக்கும் சமமாக செயல்பட வேண்டும் ஆனா இங்க சமமாக செயல்பட தயவு செய்து ஊடகங்கள் அரசியல்வாதிகள் அரசியல் கட்சி வைத்திருக்கக்கூடியவங்க அனைவருக்கும் சமமா பாருங்க எந்த சமூகத்தில் பிறந்தாலும் சரி அது பட்டியலா இருக்கட்டும் பட்டியல் இல்லாத மக்களா இருக்கட்டும் பத்து மாசம் ஒவ்வொரு உயிரியும் சுமந்து தான் அந்த தாய்க்கு தான் தெரியும் அது எந்த சாரியா இருந்தா என்ன ஒவ்வொரு மனிதன் ஓடுகின்ற ரத்தம் சிவப்பு தான் இங்க சாதி வெளியெல்லாம் கடந்து சமூக நீதியாக சமத்துவமாக அனைவருக்கும் சமமாக செயல்பட வேண்டும் அது அரசியல் கட்சியாக இருக்கட்டும் சட்டமாக இருக்கட்டும் காவல்துறையாக இருக்கட்டும் இதுதான் எங்களோட அன்பான வேண்டுகோள் வருகின்ற காலத்தில் இந்த சமூக நீதி பேசக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் ஊடகங்கள் அனைவருக்கும் பாரபட்சமின்றி குரல் கொடுக்க வேண்டும் என்பது என்னோட தலைமையான வேண்டுகோள்